வணக்கம். உங்களை வரவேற்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை முதுமை சுமையா. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். தலைமுடி நரைச்சு கன்னங்கள் ஒட்டி குடும்பத்துக்காக அல்லும் பகலும் உழைச்சதுக்கு பரிசா மூட்டு தேய்மானத்தை வாங்கிக்கிட்டு வாயல் புடவைய கட்டிக்கிட்டு பார்க்கவே பரிதாபமான நிலையில இருக்கிற சரோஜா மீது வெறுப்ப காட்ட எப்படித்தான் அவ மகன் மனோவுக்கு மனசு வந்ததோ தெரியல. சித்திர பிறந்தா சரோஜாவுக்கு அறுபது வயசு. ஆனா பாக்குறதுக்கு எண்பது வயசு மூதாட்டி மாதிரி இருந்தா. மனதளவிலையும் உடல் அளவிலையும் அவ ரொம்ப சோர்ந்து போயிட்டா. அவ கணவன் ரங்கசாமி இருக்கிற வரைக்கும் அவளுக்கு கவலைனா என்னன்னே தெரியாது. சரோஜா கண்கள்ல இருந்து கண்ணீர் வராம பாத்துக்கிறதான் தன்னோட முக்கியமான கடமைன்னு அவர் நினைச்சாரு. சரோஜா ரங்கசாமி தம்பதிகளுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் பேரு மனோ, பொண்ணு பேரு கஸ்தூரி. அழகான ஆர்ப்பாட்டம் இல்லாத எளிமையான இயற்கையோட இணைஞ்ச வாழ்க்கைய அவங்க வாழ்ந்தாங்க. வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தது. மனோவும் கஸ்தூரியும் பெரியவங்க ஆனாங்க. கஸ்தூரிய ராகவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மனோவுக்கு சத்யான்ற பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆண்டுகள் பல ஓடின. ரங்கசாமி மாரடைப்பு காரணமா இறந்துட்டாரு. அதுவரை அழுகைனா என்னன்னே தெரியாத சரோஜாவுக்கு அன்னையிலிருந்து அழுகையை தவிர வேற எந்த உணர்வும் வர்றதில்ல. வாழ்க்கை வெறுமையாயிடுச்சு. இருந்தாலும் பொண்ணு பையனுக்காக வாழ ஆரம்பிச்சா. பையன் மனோவும் மருமக சத்யாவும் வேலைக்கு போறாங்க. ரெண்டு பேரும் வேலைக்கு போறதால வீட்டை பொறுப்பா பாத்துக்கிறது சரோஜாதான். மாதங்கள் ஓடின. வயசு முதிர்வு காரணமா சரோஜாவோட கண் பார்வை நாளுக்கு நாள் மங்கிக்கிட்டே வந்தது. அடிக்கடி தலைவலியும் மயக்கமும் வந்தது. மனோவும் சத்யாவும் ஆபீஸ்ல இருந்து எப்பவும் ராத்திரி எட்டு மணிக்குத்தான் வீட்டுக்கு வருவாங்க. அன்னைக்கும் அப்படித்தான் மனோவும் சத்யாவும் வீட்டுக்கு வந்தாங்க. வாசல்ல லைட்டு போடல. சாவி துவாரம் வழியா சத்யா பார்த்தா. வீட்டுக்குள்ளேயும் எந்த லைட்டும் போடல. இருட்டா இருந்தது. சத்யாவுக்கு கோபம் பத்திக்கிட்டு வந்தது. கணவன் மனோவை பார்த்து சொன்னான், லைட்டு கூட போடாம உங்க அம்மா என்ன பண்றாங்க? வெள்ளிக்கிழமை அதுவுமா இப்படி லைட்டு போடாம இருந்தா மகாலட்சுமி எப்படி வருவா? ஏற்கனவே நாம ராப்பகலா உழைச்சாலும் மகாலட்சுமி வரமாட்டேங்கிறா. இதுல இப்படி இருந்தா அமோகமா இருக்கும் அப்படின்னு சத்யா சொன்னதும் மனோவுக்கும் கோபம் அதிகமாச்சு. காலிங் பெல்ல அழுத்துனான். எந்த சத்தமும் இல்ல. மனோவோட இதயம் படபடத்துச்சு. கதவுல கை வச்சான். கதவு திறந்துகிடுச்சு. லைட்ட போட்டான். டைனிங் டேபிள கை நீட்டி தலைய சாய்ச்சபடி சரோஜா தூங்கிக்கிட்டு இருந்தா. சத்யாவை பார்த்தா மனோ. அவ கண்கள்ல எரிமலை மாதிரி கோப கனல் கொந்தளிச்சுக்கிட்டு இருந்தது. வெள்ளிக்கிழமை அதுவுமா லைட்டும் போடாம இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தா குடும்பம் எப்படி உருப்படும் அப்படின்னு கேக்குற மாதிரி மனோவை பார்த்து முறைச்சா சத்யா. இவங்க வந்த சத்தமும் லைட்டு வெளிச்சமும் கூட சரோஜாவை எழுப்பல. சத்யாவோட கோபம் அதிகமாச்சு. சரோஜா பக்கத்துல மனோ போனான். அம்மா லைட்டு கூட போடாம தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்புனா. சரோஜா துடிதுடிச்சு வேகமா எந்திரிச்சா. தூக்க கலக்கம், தூக்கத்துல ஏற்பட்ட திடீர் விழிப்பு, பதட்டம், அவளுக்கு ஒன்னும் புரியல. அவ நிதானமாக கொஞ்சம் டைம் தேவைப்பட்டது. அப்புறம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு கேட்டா, இப்பதான் வந்தீங்களா? ஆமாமா, என்னாச்சு? வெள்ளிக்கிழமை அதுவுமா லைட்டு கூட போடாம அப்படி என்னமா தூக்கம்? ஏற்கனவே நாங்க பணத்துக்கு படாத பாடு படுறோம், இதுல நீயும் இப்படி பண்ணா எப்படிமா? வெளியில ஆபீஸ்ல தான் எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனைனா வீட்ல நீயாவது எங்களுக்கு ஆதரவா இருக்கலாம்ல, நீயும் உன் பங்குக்கு இப்படி பண்ணா எப்படிமா அப்படின்னு வெறுப்பா சொல்லிக்கிட்டே அவனோட ஆபீஸ் பேக்க டீப்பாய் மீது வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸை எடுத்து சத்யா கிட்ட நீட்டுனா. அவ வெடுக்குன்னு வாங்கிக்கிட்டு கிச்சனுக்குள்ள போனா. அங்க எல்லாம் போட்டது போட்டபடி இருந்தது. பெரிய கலவரம் நடந்த இடம் மாதிரி இருந்தது. வீடு எப்போதும் அவளுக்கு சுத்தமா இருக்கணும், இல்லைனா அவளுக்கு வர கோபத்துக்கு அளவே இருக்காது. இப்போ கிச்சன் இருந்த கோலத்தை பார்த்ததும் சத்யாவோட கோபம் உச்சத்தை அடைஞ்சுது. அவளோட டிஃபன் பாக்ஸ், மனோவோட டிஃபன் பாக்ஸ் ரெண்டையும் எடுத்து பாத்திரம் கழுவுற சிங்குல டம்மு டும்முன்னு தூக்கி போட்டா. அவளோட கோபத்துக்கான காரணத்தை சரோஜா புரிஞ்சுகிட்டா. மெதுவா பையன் மனோவை பார்த்து சொன்னான். மனோ, இன்னைக்கு பயங்கர தலைவலி, கண் பார்வை வேற குறைஞ்சுக்கிட்டே இருக்கு, என்னால முடியல, அதான் சாப்பிட்டு படுத்துட்டேன், என்னையும் அறியாம தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தட்டு தடுமாறி எந்திரிச்சா. சரோஜாவோட கண்கள் சோர்ந்து இருந்தது. அவ முகம் வாடி இருந்தது. நடக்க கூட முடியாம மெதுவா சமையலறை நோக்கி வந்தா. அத பார்த்ததும் சத்யாவுக்கு மேலும் எரிச்சல் அதிகமாச்சு. அடுத்த பெரிய செலவுக்கு அடி போட ஆரம்பிச்சாச்சு. சரியான கபட நாடகம். இங்க நடிக்கிறதுக்கு பதிலா சினிமா சீரியல்னு நடிச்சாலும் நாலு காசு வரும் அப்படின்னு சத்யா முணுமுணுத்துக்கிட்டே கிச்சன்ல இருந்து வெளியில வந்தா. அவளோட வார்த்தைகள் சரோஜாவோட உள்ளத்தை ரணமாக்குச்சு. சாப்பிட்டு தூங்குன பிறகு குறைஞ்சிருந்த தலைவலி சத்யாவோட பேச்ச கேட்டு மறுபடியும் அதிகமாச்சு. ஆனா அமைதியா கிச்சனுக்குள்ள போனா. மனோ சொன்னான், சரி சீக்கிரம் காஃபி கொண்டு வாமா, இன்னைக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை, ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரூம்குள்ள போனா. சத்யாவும் பின்னாடியே போனா.
சத்யா பேச ஆரம்பிச்சா. என்னால முடியலைங்க. என்னாச்சு? கிச்சனை போய் பாருங்க, எல்லாம் போட்டது போட்டபடி இருக்கு. பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது. அப்போ பார்க்காத. என்ன காமெடியா? நான் ஆல்ரெடி ரொம்ப டென்ஷனா இருக்கேன், கடுப்பேத்தாதீங்க. சரி, நான் ஒன்னும் சொல்லல. ஒன்னும் சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? ஏதாவது சொல்லுங்க. இது என்ன வம்பா போச்சு? ஏதாவது சொன்னா கடுப்பேத்தாதீங்கன்னு சொல்ற, சரின்னு அமைதியா இருந்தா ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்ற. நான் என்னதான் பண்ணட்டும்? ம், இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. வேற எதுல குறைச்சல்? ஐயோ கடவுளே, நீங்க வேற. தயவு செஞ்சு நான் சொல்றத முழுசா கேளுங்க. சரி, முழுசா கேக்குறேன், சொல்லு. கிச்சனை சுத்தம் பண்ணவே எனக்கு நேரம் சரியா இருக்கும். என்னால ராத்திரிக்கு சமைக்க முடியாது. ஆர்டர் போட்டுருங்க. சரி, நமக்கு ஆர்டர் போட்டுருவேன். அம்மாவுக்கு? அவங்களுக்கு மாவு இருக்கு, தோசை ஊத்திப்பாங்க. மதியம் வச்ச குழம்பு இருக்கு, அத வச்சு சாப்பிட்டுப்பாங்க. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமா உணவு ஆர்டர் போட்டான் மனோ. அப்புறம் சத்யா சொன்னா, சம்பாதிக்கிற காசெல்லாம் இப்படி ஹோட்டலுக்கே போகுது. எல்லாம் நம்ம தலையெழுத்து. வீட்ல பெரியவங்களா பொறுப்பா எல்லா வேலையும் பார்த்து வச்சா நமக்கு எவ்வளவு உதவியா இருக்கும். ஆனா இங்க அப்படியா இருக்கு? ஆபீஸ்லயும் வேலை பார்த்து வீட்லயும் வேலை பார்த்து சப்பா என்னால முடியல அப்படின்னு அழுத்துக்கிட்டா சத்யா. அப்புறம் ரெண்டு பேரும் முகம் கழுவிட்டு ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டு ஹாலுக்கு வந்தாங்க. மழை வர மாதிரி குளிர்ந்த காத்து வீசுச்சு. இடி இடிச்சுது. மண் வாசனை மூக்க தொலைச்சுது. சரோஜா காஃபி கொண்டு வந்து கொடுத்தா. அந்த காஃபி குளிருக்கு இதமாவும் சூடாவும் இருந்தது. மனோவை பார்த்து சரோஜா சொன்னா, உன் தங்கச்சி கஸ்தூரி ஃபோன் பண்ணியிருந்தாப்பா அப்படின்னு சரோஜா சொன்னதும் மனோவும் சத்யாவும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அடுத்து என்ன செலவோ அப்படின்ற பயம் ரெண்டு பேரோட கண்களையும் தெரிஞ்சுது. அவங்களோட பயத்தை புரிஞ்சுகிட்ட சரோஜா தனக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டா. மனோ சொன்னா, எனக்கும் ஃபோன் பண்ணா, ஆனா நான் மீட்டிங்ல இருந்ததால எடுக்கல. சொன்னாப்பா, உனக்கும் ஃபோன் பண்ணியிருக்கா, சத்யாவுக்கும் ஃபோன் பண்ணியிருக்கா, நீங்க ரெண்டு பேரும் எடுக்கலையா, அப்புறம்தான் எனக்கு ஃபோன் பண்ணா. என்னவா, என்ன விஷயமா? நம்ம கஸ்தூரி பொண்ணு மீனுக்குட்டி இருக்குல்ல, பரதநாட்டியம் கத்துக்கிடுச்சான், அரங்கேற்றம் பண்ண போறாங்களாம், நம்மள வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சரோஜா சொன்னதும் சத்யாவும் மனோவும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்புறம் மனோ கேட்டான், இந்த மீனுக்குட்டி பரதநாட்டியெல்லாம் கத்துக்கிடுச்சா? ஆமாப்பா, மீனு ஆடுன வீடியோவ உனக்கு அனுப்பியிருக்காளாம். அது என்னவோ பேர் சொன்னா, வாட்டு அப்புன்னு ஏதோ சொன்னாப்பா, அதுல அனுப்பியிருக்காளாம், பார்த்துட்டு எனக்கும் காட்டுப்பா.
சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்தான். வாட்ஸ்அப்ல மீனுக்குட்டி ஆடுறத பார்த்து ரசிச்சாங்க. அப்புறம் பக்கத்துல இருந்துகிட்டே சத்யா மனோவுக்கு மெசேஜ் அனுப்புனா. இதுதான் நல்ல சந்தர்ப்பம், உங்க அம்மாவை உங்க தங்கச்சி வீட்டுக்கு அனுப்புங்க, நாம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். அங்கேயே உங்க தங்கச்சி வீட்ல இருந்து கண் டாக்டர் கிட்ட காட்டிட்டு வர சொல்லுங்க, உங்க தங்கச்சி உங்க அம்மாவுக்கு வைத்தியம் பார்க்கட்டும் அப்படின்னு மெசேஜ் அனுப்புனா. இது எதுவுமே தெரியாத சரோஜா பேத்தியோட நாட்டியத்துல மெய் மறந்து இருந்தா. அப்புறம் மனோவை பார்த்து கேட்டா, தம்பி உனக்கும் சத்யாவுக்கும் லீவு கிடைக்குமா? நாம கஸ்தூரி வீட்டுக்கு போயிட்டு வரலாமா? இல்லம்மா, எனக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு. சத்யா உனக்கு லீவு கிடைக்குமா அப்படின்னு மனோ சத்யாவை பார்த்து கேட்டதும் சரோஜா சத்யாவை ஆர்வமா பார்த்தா. இல்லைங்க, எங்க ஆபீஸ்ல அடுத்த வாரம் புது மேனேஜர் வராரு, அதனால எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சத்யா சொன்னதும் சரோஜாவோட முகம் சாயந்தர நேரத்துல வாடி போய் செடியில தலை குனிஞ்சு பூமிய பாத்துக்கிட்டு இருக்கிற பூக்கள் மாதிரி சோர்ந்து வாடி போச்சு. அமைதியா தலை குனிஞ்சு நின்னா. மனோ சொன்னா, அம்மா நீ போயிட்டு வா, நான் உன்னை பஸ் ஏத்தி விடுறேன், அங்க கஸ்தூரி உன்னை பிக்கப் பண்ணிப்பா அப்படின்னு மனோ சொன்னதும் சரோஜாவோட முகத்துல பிரகாசம் தெரிஞ்சுது. மக வீட்டுக்கு போகணுன்ற ஆசை அவ மனசுல ஊற்று நீரா ஊற்றெடுத்தாலும் தலைவலியும் கண் பார்வை குறைவும் அப்பப்ப ஏற்படுற மயக்கமும் அவளோட ஆசைய கட்டுப்படுத்தி எச்சரிக்க ஆரம்பிச்சுது. மனோவை பார்த்து சொன்னா, போகணும்னு தான்ப்பா ஆசை, ஆனா இந்த பாழா போன மயக்கத்தையும் தலைவலியையும் நினைச்சா பயமா இருக்கு. கண் பார்வை வேற சரியில்லை. இந்த நிலையில நான் எப்படி தனியா போறது? அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நான் வேணா கால் டாக்ஸி புக் பண்ணி தரேன், நீ பத்திரமா கஸ்தூரி வீட்டு வாசல்லையே இறங்கிக்கலாம். நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எனக்குத்தான் பயமா இருக்கு. நாளுக்கு நாள் தலைவலி அதிகமா இருக்கு, கண் பார்வை வேற சரியா தெரிய மாட்டேங்குது. நேத்து நம்ம கஸ்தூரி மாமியாரு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. கஸ்தூரி மாமனாருக்கு இப்படித்தான் அடிக்கடி தலைவலி வந்துச்சாம். கண் டாக்டர் கிட்ட போனாங்களாம். கண்ல ஏதோ பிரச்சனைன்னு ஆபரேஷன் பண்ண சொல்லிட்டாங்களாம். ஆபரேஷன் பண்ணி ஒரு மாசம் ஆச்சாம். பேத்தியோட டான்ஸ பாக்குறதுக்காகவே கண் ஆபரேஷனை சீக்கிரமா பண்ணிட்டாராம். அத கேட்டதுல இருந்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆரம்பத்திலேயே டாக்டர் கிட்ட காட்டிட்டா தேவல, பெருசா ஏதாவது சொல்லிட்டா அப்புறம் பணத்துக்கும் கஷ்டம் உடம்புக்கும் கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தட்டு தடுமாறி சோஃபாவுல உட்கார்ந்தா சரோஜா. மனோ சொன்னா, அதுக்காகத்தான் சொல்றேன் கஸ்தூரி வீட்டுக்கு போயிட்டு வான்னு. எனக்கு உடம்பு சரியில்லாததுக்கும் நான் கஸ்தூரி வீட்டுக்கு போறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு புரியாம கேட்டா சரோஜா. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கஸ்தூரிக்கு தெரியும்ல? தெரியும். ஆனா தெரிஞ்சு அவ என்ன பண்ண போறா?
அவ மாமனாருக்கு எந்த ஹாஸ்பிட்டல்ல செக்கப் பண்ணாங்களோ அங்கேயே நீயும் செக்கப் பண்ணிக்கோ, கஸ்தூரிய துணைக்கு கூட்டிட்டு போ, அவளையே உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டே சத்யாவை பார்த்தா மனோ. அவ ஒன்னும் தெரியாத மாதிரி அமைதியா இருந்தா. சரோஜா அதிர்ச்சியோட ரெண்டு பேரையும் பார்த்தா. என்னப்பா சொல்ற அப்படின்னு முழுசா பேச முடியாம தடுமாறுனா. ஆமாமா, இதுக்கெல்லாம் டாக்டர் கிட்ட போனா எக்ஸ்ரே, ஸ்கேனு, டெஸ்ட் அது இதுன்னு நிறைய செலவாகும். எங்க கிட்ட ஏது அவ்வளவு காசு? ரெண்டு பேரும் நாய் படாத பாடுபட்டு சம்பாதிக்கிறோம். அப்படி இருந்தும் அஞ்சு காசு சேர்த்து வைக்க முடியல. ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது செலவு வந்துகிட்டே இருக்கு. இதுல வேற எங்களுக்கு குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் செலவு வேற போயிட்டு இருக்கு. எங்களால முடியல, அதனாலதான் சொல்றேன் அப்படின்னு மனோ சொன்னதும் சரோஜா ஆடி போயிட்டா. அதுக்காக பொண்ண கட்டி கொடுத்த வீட்ல போய் எனக்கு வைத்தியம் பார்க்க சொல்றியா? மாப்பிள்ள நம்மள பத்தி என்ன நினைப்பாரு? சம்மந்தி வீட்ல என்ன பேசுவாங்க? இதுல என்னமா தப்பு இருக்கு? மகளுக்கு சொத்து எல்லாத்துலயும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குல்ல, அப்போ பெத்தவங்கள பாத்துக்கிறதுலயும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குல்ல? மகை மட்டும்தான் பாக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? அதுக்காக எனக்கு வைத்தியம் பாரு கஸ்தூரின்னு நான் போய் சொல்ல முடியுமா? ஏன் தீபாவளிக்கு சீர் அனுப்பு, பொங்கலுக்கு சீர் அனுப்புன்னு என்கிட்ட சொல்ல தெரியுதுல்ல, அது மாதிரி அவகிட்ட சொல்லு. மனோ, என்ன பேசுற நீ? அதுவும் இதுவும் ஒன்னா? அவ ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கா, அவளுக்கு எவ்வளவோ செலவு இருக்கும். அது மட்டும் இல்ல, என்னால வெக்கம் மானத்தை விட்டு மாப்பிள்ளை கிட்ட போய் உதவி கேட்க முடியாது. அங்க போய் கேட்க எனக்கு என்ன உரிமை இருக்கு? அவ உன் மகன்ற உரிமை இருக்கு. ஆ, அவ என் மகதான். ஆனா நான் உழைச்சு கொட்டுறது உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் தான், என் மகளுக்கு இல்ல. அம்மா போதும், என்ன உழைச்சு கொட்டிட்ட? பாதி நாள் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுறோம். இப்ப கூட கிச்சனை சுத்தம் செய்யறதுக்கே சத்யாவுக்கு நேரம் சரியா இருக்கும். இதுல எப்படி ராத்திரிக்கு சாப்பாடு செய்யறது? அதனால இப்பதான் ஆர்டர் போட்டோம். எங்க சம்பளத்துல பாதி ஹோட்டலுக்கே போகுது. இதுல நீ உழைச்சு கொட்டுறியா? இந்தா பாருமா, நான் தெளிவா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. எங்களால உனக்கு வைத்தியம் பார்க்க முடியாது. நீ கஸ்தூரி வீட்டுக்கு போ, ஒரு மாசம் தங்கு, வைத்தியம் பார்த்துக்கிட்டு வா, அவ்வளவுதான் அப்படின்னு வெறுப்போட சொல்லிட்டு உள்ள போயிட்டான். அவன் பின்னாடியே ஒன்னும் தெரியாதவ மாதிரி சத்யா போனான். வெறுப்ப உமிழ்ந்துட்டு போற மகனையும் அவன் பின்னாடி நல்லவ மாதிரி போற மருமகளையும் பார்த்து சரோஜா வருத்தப்பட்டா, கண்ணீர் வடிச்சா. மறுநாள் பொழுது விடிஞ்சதும் சரோஜா கஸ்தூரி வீட்டுக்கு கிளம்புனா. கால் டாக்ஸி ஏற்பாடு செய்ய போன மனோவ சரோஜா தடுத்துட்டா. நான் பாத்துக்கிறேன், உனக்கு எதுக்கு வீண் சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு லக்கேஜை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டு நோக்கி நடந்தா. சரோஜா கஸ்தூரி வீட்டுக்கு வந்துட்டா. பேத்தியோட அரங்கேற்றத்துக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டா. எல்லார்கிட்டையும் சந்தோஷமா பேசி பழகுனா. யார்கிட்டையும் எதுவும் சொல்லல. பேத்தியோட அரங்கேற்றம் நடந்தது. அரங்கேற்றம் முடிஞ்சதும் சரோஜா கிளம்புறேன்னு சொன்னா. ஆனா கஸ்தூரி விடல.
என்னம்மா அவசரம், எப்ப பார்த்தாலும் அண்ணன் கூட தானே இருக்க, என் கூட கொஞ்ச நாள் இருக்க கூடாதா அப்படின்னு கெஞ்சினா. மாப்பிள்ள ராகவனும் வற்புறுத்த வேற வழி இல்லாம மக வீட்ல தங்குனா. ஆனா மனோவ பத்தியோ சத்யாவ பத்தியோ யார்கிட்டயும் எதுவும் சொல்லல. சரோஜாவோட தலைவலி, கண் பார்வை பத்தி கஸ்தூரியும் ராகவனும் விசாரிச்சாங்க. இப்போ ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டா. உண்மையான நிலைமைய யார்கிட்டயும் சொல்லல. ஒரு நாள் மனோ சரோஜாவுக்கு ஃபோன் பண்ணா. ஹலோ அம்மா, அரங்கேற்றம் முடிஞ்சுதா? மீனுக்குட்டி எப்படி இருக்கா? எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது, நல்லா இருக்காப்பா. உன் ட்ரீட்மெண்ட் விஷயம் என்னாச்சு? இன்னும் நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லலப்பா. இன்னும் சொல்லாம என்ன பண்ற? மக மாப்பிள்ளை கிட்ட போய் எப்படிப்பா சொல்றது அப்படின்னு சரோஜா கேட்டதும் மனோவுக்கு எரிச்சலா இருந்தது. இங்க பாருமா, என்னால வைத்தியம் பார்க்க முடியாது, நீ அவகிட்ட சொல்லி ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு வா, அவ்வளவுதான் அப்படின்னு ஆத்திரத்தோட சொல்லிட்டு போனை வச்சுட்டான். சரோஜாவோட உள்ளம் ரணமாச்சு. ஆனா அத அவ யார்கிட்டையும் வெளிக்காட்டிக்கல. எப்பவும் போல எல்லார்கிட்டையும் சகஜமா பழகுனா. தினமும் சாயந்தரம் ஆபீஸ்ல இருந்து ராகவன் வந்ததும் எல்லாரும் ஒன்னா ஊர் சுத்தி பார்த்தாங்க. ஒரு வாரம் போனதே தெரியல. ஒரு வாரம் கழிச்சு சரோஜா சொன்னா, அம்மாடி கஸ்தூரி, நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன். என்னம்மா அவசரம்? இல்லம்மா, இதுவே நான் வந்து ஒரு வாரம் ஆச்சு, நான் கிளம்பணும். ஏமா ஒரு வாரம் ஆனா என்ன, இங்க இருக்க கூடாதா? புரிஞ்சுக்க கஸ்தூரி, பொண்ண கொடுத்த வீட்ல ரொம்ப நாள் இருக்க கூடாதுடா, அப்புறம் மரியாதை இருக்காது. நீயும் ஒரு பொண்ண பெத்து வச்சிருக்க, நாளைக்கு அவளை கட்டி கொடுத்த வீட்ல நீ உரிமையா எத்தனை நாளைக்கு தங்க முடியும் யோசிச்சு பாரு. உனக்கு என் கூட வந்து இருக்கணும்னா பேத்திக்கு லீவு விட்டதும் நீ, மாப்பிள்ள, பேத்தி, உன் மாமனார் மாமியார் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வா. எல்லாரும் ஒன்னா ஒரு மாசம் இருக்கலாம். உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சு தரேன். இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னதும் அம்மா சரோஜாவை கட்டி பிடிச்சுக்கிட்டு கஸ்தூரி அழுதா. மறுநாள் சரோஜா அங்கிருந்து கிளம்புனா. பஸ்ல சரோஜா வந்துகிட்டு இருந்தா. அங்க சத்யா மனோவை பார்த்து சொன்னா, அப்பாடி, இந்த ஒரு வாரம்தான் நிம்மதியா இருந்த வாரம். எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ள வரும்போதே தலைவலி, மயக்கம், கண்ணு தெரியல, அப்பா எப்ப பார்த்தாலும் புலம்பல் சத்தம், இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சத்யா சொன்னதும் மனோ சிரிச்சுக்கிட்டு அமைதியா இருந்தான். சத்யா மறுபடியும் கேட்டா, ஏங்க உங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருப்பாங்களா? இந்நேரம் ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். என்னங்க பண்ணிருக்கணும்னு சொல்றீங்க? நீங்க ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணலையா? அன்னைக்கு ஃபோன் பேசும்போது கூட நான் தெளிவா சொல்லிட்டேன், அதனால ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அப்படி நம்பிக்கிட்டு அசால்ட்டா இருக்காதீங்க. கௌரவம், மகளை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படி இப்படின்னு உங்க அம்மா அமைதியா பேசாம இருந்துட்டு வந்துருவாங்க. அதனால உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சத்யா சொன்னதும் மனோ சரோஜாவுக்கு ஃபோன் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டான். சொல்லுப்பா.
டாக்டர் கிட்ட போனியா? டாக்டர் என்ன சொன்னாங்க? நான் எங்கேயும் போகலப்பா, நான் இப்போ ஊருக்கு திரும்பி வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சரோஜா சொன்னதும் சத்யாவுக்கும் மனோவுக்கும் ஆத்திரம் அதிகமாச்சு. மனோ கேட்டான், என்னம்மா சொல்ற? நான் எத்தனை தரம் படிச்சு படிச்சு சொன்னேன், இப்போ என்னால வைத்தியம் பார்க்க முடியாதுமா. நீ வைத்தியமே பார்க்க வேண்டாம்ப்பா, என் தலையெழுத்துப்படி நடக்கட்டும். உங்க அப்பா இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலைனா என்னன்னே தெரியாது. இப்போ கவலையை தவிர வேற எதுவும் தெரியல. எனக்கு வாழவே பிடிக்கல. அதனால என் தலையெழுத்துப்படி நடக்கட்டும். யாரும் எனக்காக கஷ்டப்பட வேண்டாம். அவங்கவுங்க வாழ்க்கைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டா சரோஜா. மனோவுக்கும் சத்யாவுக்கும் ஆத்திரம் கொந்தளிச்சுது. சத்யா திட்டி தீத்துட்டா. மனோவோட மனசு எரிமலையா வெடிச்சுது. என்ன செய்யறதுன்னு புரியாம தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ காலிங் பெல் அடிக்கிற ஓசை கேட்டுது. அம்மா சரோஜா தான் வந்துட்டா. இன்னைக்கு என்ன செய்ய போறேன் பாரு. நான் பேசுற பேச்சுல அம்மா திரும்பி கஸ்தூரி வீட்டுக்கே போகணும் அப்படின்ற உறுதியான முடிவோட ஆவேசமா கதவை திறந்தா மனோ. அங்க சாந்தமே ரூபமா அவனோட ஃப்ரெண்டு சாந்தகுமார் நின்னுகிட்டு இருந்தான். சாந்தகுமார் இன்னைக்கு பெரிய பிசினஸ்மேன். அன்னைக்கு யாரும் இல்லாதவனா ஆதரவற்றோர் இல்லத்துல இருந்தவன். சில பெரிய உள்ளம் படைச்சவங்களோட உதவியால படிச்சு முடிச்சான். படிப்படியா முன்னேறி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கம்பெனியோட முதலாளியா இருக்கான். மனோவோட காலேஜ் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு. காலேஜ்ல படிக்கும் போது அவன் ஆதரவற்றோர் இல்லத்துல இருந்ததை விட மனோவோட வீட்ல இருந்ததுதான் அதிகம். சரோஜாவ வாய் நிறைய மனசார அம்மான்னு கூப்பிடுவான். அவன் ஆத்மார்த்தமா கூப்பிடுற அம்மான்ற வார்த்தையில சரோஜா உருகி போவா. அப்பேற்பட்ட சாந்தகுமார பார்த்ததும் மனோவோட கோபம், அம்மா மேல ஏற்பட்ட வெறுப்பெல்லாம் சூரியனை கண்ட பனி மாதிரி விலகி போயிடுச்சு. வா குமார், எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிரா இருக்க? நான் நல்லா இருக்கேன். என்ன திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர நான் அனுமதி கேட்கணுமா? சொல்லிட்டு தான் வரணுமா? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லடா, சும்மா கேட்டேன் அப்படின்னு மனோ சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சத்யா வந்தா. வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேண்ணா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா உள்ள போனா. அப்புறம் சாந்தகுமார் கேட்டான், குழந்தை விஷயமா டாக்டர் கிட்ட போனீங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க? போயிட்டு தான் இருக்கோம், நல்லது நடக்கும்னு சொல்றாங்க, நாங்களும் நம்புறோம், பாக்கலாம், கண்டிப்பா நல்லது நடக்கும்டா. சரி, அம்மா எங்க அப்படின்னு சாந்தகுமார் கேட்டதும் அம்மா சரோஜாவோட ஞாபகம் வந்தது. கொஞ்சம் முன்னாடி அவ மேல இருந்த கோபமும் ஞாபகம் வந்தது. ஆனாலும் வெளிக்காட்டிக்காம இயல்பா சொன்னான், நம்ம கஸ்தூரியோட பொண்ணு மீனு இருக்கால, பரதநாட்டியம் கத்துக்கிட்டு அரங்கேற்றம் பண்ணியிருக்கா, அதுக்காக போயிருக்காங்க. அப்படியா? இந்த சின்ன வயசுல நாட்டியத்துல இவ்வளவு ஆர்வமா? இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க.
ஆமா குமாரு, எங்களையும் கஸ்தூரி கூப்பிட்டா. எங்களுக்கு தான் லீவ் இல்ல, அதான் போகல. அம்மா மட்டும் போயிருக்காங்க, இப்போ திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நான் இங்க பக்கத்துல ஒரு இடம் வாங்கி பில்டிங் கட்டியிருக்கேன். ஓ, அப்பார்ட்மெண்டா? என்ன ரேட்டு? இல்ல மனோ, அது முதியோர் இல்லம். முதியோர் இல்லமா அப்படின்னு மனோ கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே சத்யா காஃபியோட வந்தா. எல்லாரும் காஃபிய குடிச்சாங்க. சத்யா கேட்டா, நான் வரும்போது முதியோர் இல்லம்னு பேசிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம்னா? அது ஒண்ணும் இல்லம்மா, நான் புதுசா முதியோர் இல்லம் ஒண்ணு கட்டியிருக்கேன். உங்களுக்கு தான் என்னை பத்தி தெரியுமே, சின்ன வயசுல இருந்தே ஆதரவற்றோர் இல்லத்துல வளர்ந்தவன். அப்பா அம்மா எப்படி இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. நான் ஸ்கூல் படிக்கும் போது என் கூட படிக்கிற பசங்களுக்கெல்லாம் அவங்க அம்மா வந்து சாப்பாடு ஊட்டி விடுவாங்க. அப்போ என் மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சாந்தகுமார் சொன்னதும், சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல மதிய நேரத்துல வேகாத வெயில்ல அம்மா சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு வந்து ஊட்டி விட்டது மனோவோட நினைவுக்கு வந்தது. சாந்தகுமார் மேலும் சொன்னான், என் கூட படிக்கிற பசங்க அப்பாவோட பைக்ல காலையில ஸ்கூலுக்கு வருவாங்க. சாயந்தரம் அம்மா கைய பிடிச்சுக்கிட்டு ஸ்கூல்ல நடந்ததை ஒண்ணு விடாம சொல்லிக்கிட்டே போவாங்க. நான் மட்டும் தனியா இல்லத்துக்கு போவேன் அப்படின்னு சாந்தகுமார் சொன்னதும், காலையில அப்பாவோட பைக்ல போகும்போது என்னவோ அந்த பைக்க தானே ஓட்டுற மாதிரி பெருமையோட ஸ்கூலுக்கு போறதும், ஸ்கூல் விட்டு அம்மா கைய பிடிச்சுக்கிட்டு வரும்போது தேன் மிட்டாய் கேட்டு அழுது அடம் பிடிக்கிறதும், அம்மா வாங்கி கொடுத்து முந்தானையால கண்ணீரை தொடச்சு விட்டதும் மனோவுக்கு ஞாபகம் வந்துச்சு. சாந்தகுமார் மேலும் சொன்னான், உங்க கல்யாணத்தப்போ மனோவோட அப்பா அம்மா, உன் அப்பா அம்மா எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா நாளைக்கே எனக்கு கல்யாணம் ஆனா அப்படி சந்தோஷப்பட யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்குனா சாந்தகுமார். மனோ சொன்னான், ஏண்டா நாங்களாம் இல்லையாடா? இருக்கீங்க, ஆயிரம் பேர் இருந்தாலும் அப்பா அம்மா மாதிரி முடியுமாடா? உண்மைய சொல்லப்போனா உங்க வீட்டுக்கு வந்து பழகுன பிறகுதான் எனக்கு அப்பா அம்மா இல்லாத குறையே தெரியல. உன் அப்பா அம்மா உனக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் பார்த்ததில்ல. உன் அப்பா அம்மாவை நான் என் அப்பா அம்மாவைத்தான் நினைச்சேன். அப்புறம் காலங்கள் போச்சு, படிப்பு, வேலை, தொழில் இப்படியே ஓடிருச்சு. அப்பதான் ஒரு நாள் என் ஆபீஸுக்கு ஒரு பொண்ணு வந்தா. அவ பேரு பிருந்தா. அவ ஒரு ட்ரஸ்ட்ல வேலை பாக்குறா. அவங்க ட்ரஸ்ட் மூலமா வயசானவங்களுக்கு, ஆதரவற்றவங்களுக்கு இலவச மெடிக்கல் செக்கப் பண்றதா சொல்லி உதவி கேட்டு வந்தா. அவ கூட பேசிட்டு இருக்கும் போதுதான் நிறைய பிள்ளைங்க பெத்தவங்கள கடைசி காலத்துல பாத்துக்காம விட்டுறாங்கன்னு, அந்த வயசானவங்க எல்லாம் உடல் அளவுலையும் மனசளவுலையும் சோர்ந்து போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எனக்கு சட்டுன்னு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. காலேஜ்ல படிக்கும் போது நாம சினிமா பார்த்துட்டு லேட்டா உங்க வீட்டுக்கு போவோம். நாம வர வரைக்கும் உங்க அம்மா முழிச்சிருப்பாங்க. நாம வந்ததும் கதவை திறந்து விடுவாங்க. கதவு திறக்கிற சத்தம் கேட்டு உங்க அப்பா சொல்லுவாரு, சாப்பிட்டு படுக்க சொல்லு அப்படின்னு சொல்லுவாரு. உங்க அம்மா சாப்பாடு எடுத்து வைக்கிறதுக்குள்ள நாம தூங்கிருவோம். நம்மளை எழுப்பி உங்க அம்மா ஊட்டி விடுவாங்க. நம்ம அப்பா அம்மா மாதிரி தானே எல்லா அப்பா அம்மாவும் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட அம்மா அப்பாவை கடைசி காலத்துல சோத்துக்கு இன்னொருத்தங்க கிட்ட எப்படிரா கையேந்த விடுறாங்க? எப்படி மனசு வருது? ஆயிரம் சம்பாதிச்சு என்ன புண்ணியம்? அப்பா அம்மாவை பாத்துக்காம கோடி கோடியா பணம் சம்பாதிச்சு என்ன பண்ண போறாங்க? அப்பா அம்மாவுக்கு செலவு பண்றதுக்கு கணக்கு பாக்குறாங்க. இவங்களுக்கு செலவு பண்ண அவங்க கணக்கு பாத்திருந்தா இந்நேரம் இவங்க படிச்சு பெரிய ஆள் ஆகியிருக்க முடியுமா? சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு ஒரு தலைவலினா அவங்க எப்படி துடிச்சு போவாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்கள பாத்துக்க பிள்ளைகளுக்கு கஷ்டமா இருக்கு. வயசான காலத்துல பெத்தவங்கள பாரமா நினைக்கிறாங்க. இவங்கள பெத்தவங்க இவங்கள பாரமா நினைச்சிருந்தா எல்லாரும் ஆதரவற்றோர் இல்லத்துலதான் இருந்திருக்கணும். இவங்கள வளர்த்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர அவங்க எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க. கண்ணு தெரியாத ஒருத்தரு பார்வை தெரியாத வரைக்கும் குச்சிய வச்சு நடந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு பார்வை கிடைச்சதும் கண்ணு தெரிஞ்சதும் முதல்ல தூக்கி போட்டது அந்த குச்சியத்தான். அது மாதிரி நல்ல நிலைமைக்கு வர்ற வரைக்கும் பெத்தவங்க உதவி தேவைப்படுது. அப்புறம் பெத்தவங்க பாரமாயிடுறாங்க, தூக்கி போட்டுறாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், முதுமை சுமையா? முதுமை சுகண்டா. குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக கஷ்டப்பட்டு ஓடி ஓடி ஓய்ந்து போன பருவந்தான் முதுமை பருவம். அந்த முதுமை காலத்துல அவங்களுக்கு வேண்டியது அன்பு, பாசம், அக்கறை. உண்மையான அன்போட அக்கறையோட இருந்தாலே போதும்டா, அவங்க உள்ளம் குளிர்ந்து போகும். அதுதாண்டா பெத்தவங்களுக்கு பிள்ளைக செய்யற கடமை. இத கூட புரிஞ்சுக்காம நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு வேதனையா இருந்தது. அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, நாம ஏன் முதியோர் இல்லம் ஆரம்பிக்க கூடாதுன்னு ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அந்த இல்லத்துல நிறைய வயசானவங்க இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நான் அப்பா அம்மான்னு தான் கூப்பிடுறேன். எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் கண் கலங்கினான். சத்யாவும் மனோவும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. குற்ற உணர்ச்சி கற்றாழ முள்ளு மாதிரி அவங்க உள்ளத்தை கீறி ரணமாக்குச்சு. சாந்தகுமார் மேலும் சொன்னான், நான் சொல்ல வந்ததையே சொல்லாம பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்டயும் அம்மா கிட்டையும் சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். என்ன விஷயம் குமார்? நான் சொன்னேன்ல பிருந்தா, அவளுக்கும் எனக்கும் கல்யாணம், நீங்க தான் முன்னாடி நின்னு நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சாந்தகுமார் சொன்னதும் அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டு மனோ சொன்னான், கலக்கிரலாம், நம்ம வீட்டு கல்யாணம், நீ கவலைப்படாத. சரிடா, அம்மா வந்ததும் சொல்லு, நான் கிளம்புறேன், ஞாயிற்றுக்கிழமை அவளையும் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனா. சாந்தகுமார் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் சத்யா மனோவோட மனச ரணமாக்குச்சு. அவங்களோட தப்பு அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சுது. தனக்காகவே வாழ்ந்த அம்மாவை இனி எதுக்காகவும் கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு மனோ முடிவெடுத்தான். சரோஜா வந்ததும் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்ற உறுதியான முடிவோட மனோவும் சத்யாவும் சரோஜாவோட வருகைக்காக காத்திருந்தாங்க. கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.